பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் அவேர்னஸ் பார்க்க போகிறோம்னா, நீண்ட நாளாச்சு நில சம்மந்தமான தகவல்களை நம்ம பை பதிவேற்றம் செய்து இன்றைக்கி வந்து நில அளவை சம்மந்தமான ஒரு பதிவு வந்து நம்ம பதிய போகிறோம். நேற்று நீண்ட நாள் கழித்து தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த அன்புக்குரிய சகோதரர் காவல்துறையில் பணி செய்யக்கூடிய திரு தர்மராஜ் அவங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. நான் அவங்கள தொந்தரவு பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் இது முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், அதனால் உங்கள் கவனத்துக்கு நான் கொண்டு வந்துடுறேன், அதனால் நீங்கள் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க பேசுகிறதுக்குன்னாரு. தாராளமாக நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாட்ஸ்அப்பில் தானே வந்திருக்கீங்க, வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாய்ஸ் நோட்ஸ் போடும்போது நான் எதுவும் கேட்காம இருப்பேனா, போடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வாய்ஸ் நோட்ஸ் போட்டாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க ஏரியாவில் ஒரு முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான வழக்கு, அந்த வழக்கை வந்து நான் படித்தேன். அந்த படித்த வழக்கில் வந்து அந்த மனுதாரர் சக்ஸஸ் பண்ணியிருந்தார். அந்த சக்ஸஸை எப்படி பண்ணார் அப்படிங்கிறத நீங்கள் உங்களோட ஸ்டைலில் கூடுதலாக விவரித்து நீங்கள் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ணிங்கன்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டார். உண்மையிலே அதை அவர் பேசுனதை கேட்கும்போது அந்த வழக்கு ரொம்ப சுவாரஸ்யமான வழக்கு தான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். பட் ஆனால் வழக்கோட ஜட்ஜ்மெண்ட் வந்து கிடைக்கல. கூடிய விரைவில் கண்டிப்பாக நம்ம தேடி அந்த ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து தரேன். இந்த வழக்கை பற்றி நம்ம பேசும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும், அதில் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. பெரும்பகுதியாக பார்த்திங்கன்னா நில பிரச்சனையில் வந்து நில அளவு செய்வதற்கு என்ன செய்கிறோம், நம்ம முயற்சிப்போம். நமக்கும் பக்கத்து ந நிலத்துக்காரனுக்கும் இல்லை பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் ஏதாவது பஞ்சாயத்து ஓடிட்டுருக்கு அப்படின்னா முதல்ல நம்மோட்டு நிலத்தை நம்ம செக்யூர் பண்ணுறதுக்கு நம்ம நிலத்தை அளப்போம். அளக்கிறதுக்கு என்ன ப்ராசஸ்ன்னு உங்களுக்கு தெரியும். ஆன்லைன்லேயே வந்து நம்ம பணம் கட்ட முடியும், ட்ரெஸரியில் பணம் கட்ட முடியும். ஒரு பக்கத்துக்கு இரநூறுவா மீன் வந்து போடுறாங்க. அதில் ஊரகம் ஒரு மாதிரி இருக்குது, நகரம் ஒரு மாதிரி இருக்குது, இப்படி நில அளவையில் ஒரு ஸ்டைல் இருக்குது. அந்த அந்த ஸ்டைலில் வந்து நம்ம பணம் கட்டுறோம். பணம் கட்டி ஒரு குறிப்பிட்ட தொண்ணூறு நாள் ஏற்கனவே ஜீவோ போட்டிருக்காங்க. அந்த தொண்ணூறு நாளைக்குள்ளே நில அளவையர் வந்து அளந்துட்டு நம்மளுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை அன்சாட்டிஸ்ஃபை வந்து அவர் சொல்லணும். அதே மாதிரி இப்போ பத்திரப்பதிவு பண்ணுறோம். பத்திரப்பதிவு பண்ணுறது மூலம் வந்து சப்டிவிஷன் ஆகுது இல்லையா, சப்டிவிஷன் பட்டா, அதுக்கும் வந்து அது ஆட்டோமேட்டிக் வந்து அவங்க கைக்கே போயிடுது. சர்வேயர் வந்து நம்ம பத்திரம் போட்டதுக்கப்புறம் அவங்க ஒரு மாதத்துக்குள்ளே வந்து அதை அளந்து வட்டத்துணை ஆய்வாளருக்கு அந்த அறிக்கையை அனுப்பி நம்மளுக்கு வந்து பட்டா இஷ்யூ பண்ணுவாங்க. அது ஒரு ப்ராசஸ். இது நில பிரச்சனையாக நம்ம வந்து நிலம் அளக்க போகும்போது நமக்கு நம்ம எதிராளிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்துக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ப்ராசஸை நம்ம பணம் கட்டி போனதுக்கப்புறம் நில சர்வேயர் வந்து அளப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த மனுதாரர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த மாதிரி நிலம் அளப்ப பணம் கட்டி வர வச்சுருக்காங்க. சர்வேயரும் வந்துட்டார். வந்தோடனே எதிராளிக்கும் இவங்களுக்கும் வந்து நடுவில் நின்று அளந்திருக்காங்க. அளந்தவங்க என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னா, அவசர அவசரமாக அளந்துட்டு டக்குன்னு மனுதாரர் கையிலேருந்து கல்லை வாங்கி அதை குழியை தோண்ட வச்சு அந்த இடத்து இடத்த அளந்ததற்கான கல் போடணும் இல்லையா? இந்த இந்த இடத்துல இந்த பக்கம் அளந்திருக்கும், இந்த இடத்துல இந்த பக்கம் அளந்திருக்கும்னு சொல்லி அந்த அடையாள கல் போடணும் இல்லையா? அந்த கல்லை போடுறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லாமல் அவசர அவசரமாக குச்சியை செதுக்குங்க, அப்புறம் நீங்கள் கல்லை உண்டிக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டு குச்சியை செதுக்க சொல்லி அவங்க கரெக்டாக அளந்து அந்த கல்லை வந்து குச்சியை வந்து ஊண்டியிருக்காங்க. ஊண்டிட்டு அவங்க வாட்டில் போயிட்டாங்க. நிறைய இடங்கள்ல இது மிஸ்டேக் நடக்குது. தயவுசெய்து நிலம் அளக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் ஏற்கனவே கல் ஊண்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா சர்வேரை நிற்க வச்சு அந்த கல்லை ஊண்டிருங்க. ஆல்ரெடி நீங்கள் அதற்கான கல்லை மனுதாரராகி நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும். அந்த வாங்கி, அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு அடி கல்லோ இல்லை அதுக்காக வந்து ஏழு அடி கல்லை தூக்கிட்டு போயிட்டு அதில் நாலு அடி நோண்டுற வரைக்கும் சர்வேர் நிற்க மாட்டார். அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. ஒரு ஒன்றரை அடி ஒரு அடி நோண்டி அந்த கல்லை வந்து ரெண்டு அடி கல்லையோ அல்லது ரெண்டரை அடி கல்லையோ நீங்கள் ஊண்டுறதுக்கு நீங்கள் ஏற்கனவே தயார் நிலையில் நீங்கள் இருக்கணும். அப்படி தயார் நிலையில் இருந்த அந்த மனுதாரருக்கு அவங்க வந்து வாய்ப்பளிக்காமல் ஒரு குச்சியை மட்டும் அடித்து வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. இவங்க போய் சேர்றதுக்குள்ளே இவங்க சர்வேரை அனுப்பிட்டு திரும்ப வந்து பார்க்கறதுக்குள்ள பக்கத்து நிலத்துக்கார குச்சியை பிடிச்சிட்டாங்க. குச்சியை பிடிக்க வீசியாச்சு. இது பல இடங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் குச்சி பிடி சண்டை நடக்கும், குடுமி பிடி சண்டை. இந்த மாதிரி சண்டை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கு. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த எதிராளி கூட சண்டை போடாமல் நேராக காவல் நிலையம் போயிட்டார். காவல் நிலையம் போயிட்டு சர்வேரை வச்சு நாங்கள் அளந்து குச்சி உண்டணும், இந்த குச்சியை அவங்க பிடுங்கி போட்டாங்க, அதனால் அவங்க மேலே ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு போய் அந்த மனுதாரர் சொல்லியிருக்கார். அதுக்கு காவல்துறையிலேருந்து என்ன பதில் வந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கல்லை ஊண்டி பிடுங்கினா தான் நாங்கள் கேஸ் எடுப்போம், குச்சியை ஊண்டி பிடுங்கினாலும் நாங்கள் கேஸ் எடுக்க மாட்டோம். இதுதான் இந்த கேஸோட பெரிய முக்கியமான சாராம்சம். நீங்கள் புரிஞ்சுக்கங்க. சர்வேர் வந்து அளந்து குச்சி ஊண்டுனாரு, அந்த குச்சியை வந்து பக்கத்து நிலத்துக்கார் பிடுங்கி போட்டார் அப்படின்னு நீங்கள் போய் கேஸ் கொடுத்தீங்கன்னா குச்சிக்கு கேஸ் எடுக்க மாட்டேன்னு காவல்துறையில் சொல்லிடுவாங்க. அவருக்கு அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் சர்வேர் இருக்கும்போது நீங்கள் கல்லை ஊண்டிருங்கன்னு சொன்னேன். கல்லை தொட்டால் கேஸு நிச்சயமாக கேஸு பதிவு பண்ணலாம், வழக்கு பதிவு பண்ணலாம். இப்போ குச்சியை பிடுங்கினால அங்கே கேஸ் பண்ண முடியாது, கேஸ் போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே மனுதாரர் சோகத்தோட வந்துட்டார். வந்ததோடு அவர் விடலை. அதுக்கப்புறம் போனதான் ஹைலைட். அவர் என்ன பண்ணார்னா, எல்லாருக்கும் முறைப்படி வந்து ஒரு மனு வைக்கிறார். இந்த மாதிரி என்னுடைய நிலத்தை அளந்துட்டு நான் கல் உண்ட சொன்னதுக்கு குச்சியை மட்டும் உண்டிட்டு சர்வேர் வந்துட்டார், அதனால் நான் ரொம்ப பாதிப்புக்குள்ளாயிருக்கேன், எனக்கு ம அளந்து மறுபடியும் எனக்கு கல் போடுங்க, ஏன்னா ஆப்போசிட் நிலத்துக்காரன் பிடுங்கி வச்சிட்டான், அப்புறம் மறுபடியும் நான் எந்த இடத்த போய் நான் தேடுறது, அப்போ எனக்கு மறுபடியும் அளந்து எனக்கு கல்லை உண்ட வழிமுறை பண்ணித்தாங்கன்னு கேட்க எந்த அதிகாரி ரெஸ்பான்ஸ் இல்லை. உடனே எல்லாத்தையும் வளைச்சி பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டு ஹைகோர்ட்டில் போட்டார். ஹைகோர்ட்டில் போட்டோடனே உண்மையிலே நம்ம பக்கம் நியாயம் இருந்தால் தீர்ப்பு நம்ம பக்கம் வந்தே ஆகும். ஏன்னா நம்ம கரெக்டாக அந்த மாதிரி ப்ராப்பராக ரெடி பண்ணணும், நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக ரெடி பண்ணணும். நம்ம சர்வேக்கு பணம் கட்டினது, நம்ம பதிவு பண்ணப்பட்ட பத்திரம் இருந்தால் அந்த பத்திரமும் ஈஸி எல்லாத்தையும் வச்சு நம்ம கரெக்டாக வந்து எந்த தேதியில் பணம் கட்டினோம், அவங்க எந்த தேதியில் வந்தாங்க, அளந்தாங்க, யார் வந்தால் எத்தனை மணிக்கு அளந்தாங்க, எல்லா டீட்டெயிலும் நம்ம ப்ராப்பர் டாக்குமெண்ட்டை நம்ம ரெடி பண்ணி நம்ம கோர்ட்டுக்கு போனோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் அந்த மனுதாரர் போயிருக்காரு. போனவுடனே அதை பார்த்துட்டு நீதியரசர் உடனே உத்தரவு போட்டாங்க. என்ன உத்தரவுனா, மனுதாரர் கையில் கல் வச்சுருந்தாருன்னா நீங்கள் அந்த கல்லை வாங்கி அவங்களுக்கு வந்து நீங்கள் அந்த கல்லை இடத்த அளக்கும்போது நீங்கள் பதிச்சு கொடுக்குறதுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை, அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. உடனே மனுதாரர் வந்து கல்லை வாங்கி கையில் கொடுங்க, அவங்க வந்து அளந்து அதை இத்தனை தேதிக்குள்ளே சரி பண்ணி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி ஆர்டர் போடுறார். இந்த வழக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இல்லையா? அதாவது நிறைய பேருக்கு வழி தெரியாமல் முழிச்சிட்ருப்பீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக உங்கள் நிலம் அளப்பதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் உங்களுக்கு சரியாயிடும். அதே மாதிரி வந்து சும்மா வந்து மேக்கப்புக்காண்டி அளந்துட்டு போனாங்கன்னா அவங்க அளக்கிறவங்கள்ட்ட முறைப்படி சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து வாங்குங்க. அந்த மாதிரி நிறைய பேர் நம்முடைய சகோதரர்கள் சர்டிஃபிகேட் வாங்க. நிலம் அளந்ததற்கான சான்று, நிலம் அளந்ததற்கான சான்றை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இன்னும் நீதிமன்றத்தில் நம்ம ஃபோர்ஸாக என்ன செய்யலாம்னா, இந்த தேதியில் இவங்க வந்து அளந்தோம்னு இவங்களே சாட்சி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். ஸோ அதனால் நிலம் அளக்கிறதுக்கு முன்னாடி பிரச்சனை வரக்கூடிய நபர்கள் நிறைய நம்மளை சுற்றி நம்மளை நிலத்தை சுற்றி இருக்காங்கன்னா அவனுக்கு சம்மன் போடுறதை நீங்கள் மறந்துடாதீங்க. சம்மன் மறக் மறக்காமல் அவங்கள்ட்ட சொல்லி போட சொல்லணும். யார் சம்மன் போடுறது அப்படின்னா, சர்வே ரெஃபர் பண்ணுவார், விஓ அதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். சம்மன் வந்து சர்வேயர் தான் போடணும் ஆக்சுவலி. அப்போ சம்மன் சர்வேயர் போட்டு இவங்களெல்லாம் வர வச்சு அளக்க வைக்கணும். அளந்து அதில் நிறை குறை, சாட்டிஸ்ஃபை அன்சாட்டிஸ்ஃபை, இந்த ரெண்டு விஷயத்துக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். நாங்கள் அளந்ததில் தீர்வு கிடைக்கல அப்படின்னாலும் அவங்கள்ட்டேருந்து சர்டிஃபிகேட் வாங்கணும். அளந்ததில் தீர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாலும் சர்டிஃபிகேட் வாங்கணும். இந்த தேதிக்கு இத்தனை மணிக்கு இந்த அலுவலர், இந்த பேர் உள்ள அலுவலர் இந்த இடத்துக்கு வந்தார், இவர் கூட வந்து இந்த மாதிரி விஓ இருந்தார், கிராம உதவியாளர் இருந்தார், நாங்கள் இத்தனை பேர் இந்த முன்னிலையில் இருந்தோம், இந்த நிலம் அளந்து கொடுக்கப்பட்டது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதி அதில் கையெழுத்து வாங்கிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதில் அதுக்கு திருப்தி இல்லைன்னா அடுத்து நீங்கள் வந்து அப்பீலுக்கு போய் உங்களோட உங்களுக்கான நில அளவையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நீங்கள் சரி பண்ணிக்க முடியும். இதுதான் நடைமுறை. ஆகவே அண்ணே தர்மராஜ் அண்ணே, நீங்கள் சொன்னதை வந்து நம்முடைய மக்களுக்கு ஒரு அவேர்னஸாக கொடுத்தாச்சு. நிச்சயமாக இந்த வீடியோக்கு கீழே சக்ஸஸ் ஸ்டோரி ஏதாச்சும் வரும்னு நான் நினைக்கிறேன். அப்படி சக்ஸஸ் ஸ்டோரி வந்துச்சுன்னா நிச்சயமாக நான் பாராட்டுறேன். உங்களுடைய அடுத்த முயற்சி நீங்கள் கொண்டு போய் சேர்த்துருவீங்க நான் நம்புகிறேன். அதனால் மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நில அளவை தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் கேள்வி பதிலாகவே நம்ம எடுத்து உங்களுக்கான தெளிவை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.